வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். கும்பராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதம் எப்படி இருக்கும், என்ன பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. உங்க ராசியிலேயே ராகு பகவான் உட்கார்ந்துருக்கார். ஸோ இதுவரை உங்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி இருந்தது. இப்போ அந்த ஜென்ம சனி விலகிவிட்டது. இப்போ ஜென்ம ராகுவாக உட்கார்ந்துருக்கு. சார், மறுபடியும் ஒரு குழப்பமா, ராகு ஏதாவது கெடுபலன்களை செய்து விடுமா என்கின்ற ஐயப்பாடு நிறைய கும்பராசினருக்கு ஏற்படுத்தும். இப்போதான் ஜென்ம சனியிலிருந்து விலகணும், இப்போதான் மனம் ஒரு மாதிரி இருக்கு, இருட்டில் இருந்த நாங்கள் இப்போ கொஞ்சம் தான் வெளிச்சத்துக்கு வரப்போகிறோம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அந்த ஜென்ம ராகு ஏதாவது பண்ணிடுமா அப்படின்னு பார்க்கும் பொழுது நிச்சயமாக இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ராகுன்னா பிரம்மாண்டம், பிரம்மாண்டமான திங்கிங்கை கொடுக்கும். அதாவது என்ன, கொஞ்சம் அவசரப்படக்கூடாது, அவ்வளோதான். அதாவது யாரையும் அவ்வளவு சீக்கிரம் நம்பிடக்கூடாது. இந்த விஷயத்தில் கவனமாக இருந்தாலே போதும். குரு பார்க்கிறார், ஒரு நல்லவர் உங்களை பார்த்துட்டே இருக்கார், ஒரு கடவுள் உங்களை பார்த்துட்டே இருக்கு. அதனால நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை இந்த கும்பராசி அன்பர்கள். அப்போ பிரம்மாண்டமான ஒரு திங்கிங்கை கொடுக்கும், ஆசையை தூண்டக்கூடிய தன்மையில் இருக்கும். அப்போ என்ன, புதிய விஷயங்கள் எதையாவது நீங்கள் செய்கிறேன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கணும். குடும்ப உறுப்பினருடன் டிஸ்கஸ் பண்ணிட்டு இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத டிசைட் பண்ணிட்டு செய்யணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுட்டாலே போதும், பெரிய பாதிப்புகள் இல்லை இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா சுக்கிரன். அந்த சுக்கிரன் இப்போ மூன்றாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார், மறைவு ஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்கார் மூன்றுல. இந்த ஆனி மாதம் பதினஞ்சாம் தேதி அன்று, அதாவது இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அந்த சுக்கிர பகவான் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல போய் அமர்ந்து ஆட்சி பலத்தோட ஸ்தான பலத்தோட வலிமையாக இருக்க போகிறார். அப்போ இந்த கும்பத்துக்கு இருக்கக்கூடிய கிரகங்களில ஒரு யோகத்தை, அது ராஜ யோகத்தை தரக்கூடிய கிரகம் சுக்கிரன் தான். சுக்கிரன் நல்லா இருந்துட்டாலே போதும், சுகபோகங்களுடன் நல்லா இருக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கிறோம் இந்த கும்பத்துக்கு. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த மாதம் ஆனி மாதம் சுக்கிரன் ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலத்தோட சுகஸ்தானத்துல வலிமையா இருக்க போறார். அப்போ சுக்கிரனால் நன்மை, அதீத நன்மை கொடுக்க போகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் சிறப்பு பெறும். சுகம், அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் சிறப்பு பெறக்கூடிய ஒரு மாதம். அந்த எண்ணமே இல்லைன்னா கூட அதை பற்றியான திங்கிங் உங்களுக்கு வந்தே தீரும்.
ஒரு வீட்டை பற்றியோ, ஒரு இடத்த வாங்குறத பற்றியோ, அல்லது வீட்டை ஆல்டர் பண்ணுறதை பற்றியோ, ஒரு வாகனத்தை வாங்குறத பற்றியோ, இல்லை தாயை போய் பார்க்கக்கூடிய அல்லது தாயினுடைய நலன் பற்றியோ, இது இது வராமல் இருக்கவே இருக்காது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு. அப்போ நான்காம் இடம் வலிமை பெறுகிறது. விவசாயத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. ஒன்பதாம் அதிபதியும் அதே சுக்கிரன்தான், பாக்யாதிபதியும் அதே சுக்கிரன்தான். பாக்கியம் கிடைக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். நல்ல பாக்கியம் கிடைக்க போகிறது. இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இரண்டுக்கும் லாபத்துக்கும், அதாவது குடும்பத்தை குடும்பத்துக்கு அதிபதி லாபஸ்தானத்தின் அதிபதியான குரு பகவான் அஞ்சாம் இடத்தில் அமர்ந்திருக்கார். ஐந்தில் அமர்ந்திருக்கிறது சூப்பரான தன்மை. ஐந்தில் அமர்ந்து கொண்டு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், பதினோராம் இடத்தை பார்க்கிறார். ஸோ ஐந்து ஒன்பது பதினொன்று ஒன்று கனெக்ட் ஆயிருது. நல்லது. இயற்கையினாகி அந்த இறைவன் கொடுத்த வரத்தின் அடிப்படையில் நல்ல நல்ல விஷயங்கள் கும்பத்துக்கு வர காத்து கொண்டிருக்கிறது. குல தெய்வத்துக்கு இதுவரைக்கும் போக முடியாதவர்கள் கூட இந்த மாதம் குலதெய்வத்துக்கு போய் வழிபடலாம். குலதெய்வத்தினுடைய பிரார்த்தனைங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம் என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு மாதமாக இந்த கும்பத்துக்கு அமையும். குலதெய்வத்தின் அருள் உண்டு. குழந்தைகள் நலன் திருப்திகரமாக இருக்கும். கடந்த இரண்டு வருடங்களாக குழந்தை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருப்பவர்கள் அல்லது குழந்தை பாக்கியம் இல்லையே தடைப்பட்டு கொண்டிருக்கின்றவர்கள், அவர்களுக்கெல்லாம் இப்போ குழந்தை அந்த குரு நல்லபடியாக இருந்து உங்களுக்கு அந்த குழந்தைக்கு செய்ய வேண்டிய அத்தனை விஷயத்தையும் செய்ய காத்து கொண்டிருக்கிறது. குழந்தைகளினுடைய ஆசைகளை முதல் நிறைவேற்றுவீர்கள். குழந்தைகளுடைய படிப்பு நன்றாக இருக்க போகிறது. படிப்பு சார்ந்த விஷயங்கள் பிரகாசம். காதல் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையோடு கடந்த ரெண்டரை வருடமாக காதலுக்குள்ளே போய் அங்கே ஒரு பிரச்சனை ஏற்பட்டு ஒரு மனதால் வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்கள் இப்போ அது சரியாகக்கூடிய தன்மை. காதலில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு வெளியில் அதிலிருந்து வெளியில் வரக்கூடிய அமைப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. ஸோ மனசு நல்லா இருக்க போகுதுன்னு சொல்ல போகிற. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஐந்துக்குரியவனும் ஏழுக்குரியவனும் இணைவு பெற்று உட்கார்ந்துருக்கு. அப்போது அஞ்சு ஏழுங்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். திருமண வரன் சார்ந்த விஷயங்கள் அல்லது திருமணம் ஆகின்றவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு காதல் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்ல. அதாவது கணவன் மனைவி ஒரு அன்பு பாசம் காதல் நேசத்தோட இருக்கக்கூடிய காலகட்டம். இப்போ புரிஞ்சுக்குவீங்க ஒவ்வொரு ஒருத்தர். ஏன்னா கடந்த ரெண்டரை வருஷமாக புரிஞ்சிக்க முடியல, ஏதோ ஒரு வகையில் ஈகோ சென்ஸ் இல்லை ஏதோ ஒரு வகையில் கருத்து வேறுபாடு, ஏதாவது ஒன்று பிரச்சனையோடு இருந்தவர்கள் இப்போ புரிஞ்சுக்குவீங்க. எதனால் எதனால் இது நடந்தது.
கணவன் மனைவி யார் சம்பாதிச்சாலும் நம்முடைய குடும்பத்துக்கு தான் அப்படிங்கிற அந்த உணர்வு கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கும்பத்துக்கு அமையும். புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கிறது அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல சொல்ல வரேன். அதே சமயத்தில் ஹெல்த்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். எப்போ அப்படின்னா ஆனி மாதம் எட்டாம் தேதிக்கு அப்புறம் அந்த புதன் என்கின்ற கிரகம் ஆறாம் இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கு. எட்டுக்குரியவன் ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கு. அப்போ நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லது ஏற்கனவே நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கின்றவர்களுக்கு கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோட அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்வது நல்லது. கும்பத்துக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அது நியூரோ சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையாகத்தான் இருக்கும். எட்டுக்குரியவன் ஆறில் போகும்போது திடீர் அதிர்ஷ்ட எட்டுக்குரியவன் தனக்கு பதினொன்றில் உட்கார்ந்துருக்கல்ல, அப்போ பொருளாதார ரீதியில் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஷேர் மார்க்கெட்டில் திடீர்னு ஒரு சிலருக்கு பணம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள், திடீர்னு ஒருத்தருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்புகள், ஒரு சிலருக்கு ஐடி துறையில் ஒரு சேஞ்சஸ் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் நல்லா இருக்குது. பட் தகவல் தொடர்பு துறை கம்யூனிகேஷனில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா யாரையும் நம்பக்கூடாது. தகவல் தொடர்பு துறையில் வரக்கூடிய இன்ஃபர்மேஷனை கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒப்பந்தம், எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், ஏன்னா எட்டு அதாவது புதன் தான் டாக்குமெண்ட்டுக்காரகன், அந்த டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும் இந்த கும்பத்துக்கு அப்படின்னு சொல்லுவேன். ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய இந்த கும்பத்துக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா சுக்கிரன் நாலாம் இடத்திலேயே வந்து உட்கார போறார். அப்போ சுக்கிரன் நான்காம் இடத்தில் வந்து அமர்ந்து கொண்டு அந்த செவ்வாய் பகவான் உங்க ராசியை பார்க்கறதுனால நிச்சயமாக ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு நன்மை தரக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. வீடு வாங்குவது, விற்கு விற்பனை செய்வது, ஸோ இந்த மாதிரியான தன்மைகள், அல்லது வாகனம் சம்பந்தப்பட்ட உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய துறையில் இருக்கின்றவர்கள், ஸோ இது இது எல்லாமே வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட அல்லது வீட்டு கட்டி அதை வாடகை விட்டு அதன் மூலமாக வருமானம் அடையக்கூடிய தன்மைகள், ஸோ இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய தன்மை உண்டு. லாபம் உண்டு, மகிழ்ச்சி உண்டு, சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடிய, ஒரு குட் நியூஸ் கொடுக்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு, அதாவது உங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்புங்கிறது இந்த ஆனி மாதம் உண்டு கும்பராசி அன்பர்களுக்கு.